Hello friends, welcome to my channel Hello Priya. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் சிம்பிளாக முட்டை தொக்கு வந்து எவ்வளோ சிம்பிளாக வந்து டேஸ்டியாகவும் பண்ணலாம் அப்படிங்கிறது தான் இப்போ பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ நான் அதுக்கு ஒரு பேன் வச்சுருக்கேன். பேன் வச்சுட்டு அதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் சூடானதும் அதுக்கு உண்டான ஸ்பைசஸ் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ நான் சும்மா ஒரு 2 பட்டை, ஒரு கிராம்பு, ஒரு ஏலக்காய் போட்டு தாளிச்சிக்கலாம். ஒரு பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். பட்டை கிராம்பு பொரிஞ்சதும் நம்ம வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா வதக்கிடணுங்க. கொஞ்சம் லைட் கோல்டன் ப்ரௌன் கலரில் வர அளவுக்கு வதக்கணும். ஏன்னா அதுதான் இந்த கிரேவிக்கு ரொம்ப டேஸ்ட் கொடுக்கும். அதனால் கொஞ்சம் பொறுமையாக நல்லா வதக்கிக்கலாம். நான் வந்து ஒரு 2 பேருக்கு தகுந்த மாதிரி ஒரு குவான்டிட்டியில் நான் அதை செஞ்சு காட்டுறேன். இப்போ உங்களுக்கு ஒரு 4-5 பேருக்கு செய்யணும்னா இன்னும் ஒரு பெரிய வெங்காயம் நீங்கள் நீல வாக்கில் கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் வதங்கட்டும் நல்லா. ஒரு லைட் கோல்டன் ப்ரௌன் கலரில் வரணுங்க. அப்போ தான் கிரேவி டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் பொறுமையாக தாங்க இதை பண்ணணும். இது நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்துச்சுன்னா கிரேவி வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இல்லைன்னா ஃப்ரைடு ஆனியன்ஸ்னு உங்களுக்கு கடையில் கிடைக்குங்க, பேக்கடாக கிடைக்கும். அது கூட நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை வீட்டில் நம்ம ஃப்ரீயாக இருக்கிற டைமில் ஆனியன்ஸை வந்து நல்லா கிறிஸ்பியாக ஃப்ரை பண்ணி ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு வச்சிட்டோம்னா இந்த மாதிரி கிரேவி செய்கிற டைமில் நமக்கு அது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள், இப்போ கலர் சேஞ்ச் ஆகுது இல்லைங்களா? இன்னும் கொஞ்சம் நேரம் ஆகும். இப்போ பாருங்கள், ஆனியன் ஓரளவு ஃப்ரை ஆகிடுச்சு, உங்களுக்கு தெரியுதுங்களா? இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப வேணாங்க, ஒரு அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணால் போதும். இதை நல்லா வதக்கிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஸ்மெல் எல்லாமே நல்லா போகணும். ஸ்மெல்லு போகிற அளவுக்கு நல்லா வதக்கிடுங்க. உங்களுக்கு ஆனியன் தெரியுதுங்களா? ஒரு மாதிரி ப்ரௌன் கலரில். இந்த ஸ்டேஜில் தான் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ இதுதான் கிரேவிக்கு ரொம்ப டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஸ்மெல்லு போனதுக்கப்புறம் ஒரு 2 தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி முழுசாக போட வேணாம்னு நினைக்கிறவங்க அரைச்சி கூட ஊற்றிக்கலாங்க. டொமேட்டோ பியூரி மாதிரி எடுத்து கூட நீங்கள் ஊற்றிக்கலாம். அது இன்னும் கூட நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இது நல்லா வதக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம் தக்காளி எல்லாம் ஓரளவு வதங்கிடுச்சு. இப்போ நம்ம தேவையான ஸ்பைசஸ் ஆட் பண்ணிக்கலாம். தனி மிளகாய் தூள் 1 ஸ்பூன், தனியாத்தூள் 2 ஸ்பூன், சீரகப்பொடி அரை ஸ்பூன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிடலாங்க. ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கிடுங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். கிரேவிக்கு தகுந்த சால்ட் போட்டுக்கோங்க. அப்புறம் பத்தலைன்னா நீங்கள் செக் பண்ணிவிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், இது நல்லா இது மாதிரி சுருளை வதக்கிட்டு இப்போ இதில் நம்ம தயிர் ஆட் பண்ண போகிறோங்க. புளிக்காத தயிராக எடுத்து வச்சுக்கோங்க. அது கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க, ரொம்ப வேண்டாம். தயிர் புளிச்சிருந்ததுன்னா உங்களுக்கு டேஸ்ட்டே மாறிடும். அதனால் புளிக்காத தயிராக பார்த்து ஆட் பண்ணிவிட்டு ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றி இந்த கிரேவியை நல்லா கொதிக்க விடலாங்க. இப்போ கிரேவி நல்லா கொதிக்கட்டும். இப்போ இந்த கிரேவிக்கு வந்து நான் 4 முட்டை எடுத்திருக்கேங்க. 4 முட்டையை வேக வச்சு வச்சுருக்கேன். அதை வந்து நம்ம கீறி வச்சுக்கலாம். அப்போ தான் வந்து அந்த மசாலாலாம் உள்ளே இறங்கும். இந்த மாதிரி கத்தி எடுத்து ஒரு 3-4 இடத்துல நீங்கள் இந்த மாதிரி கீரல் போட்டுக்கலாம். போட்டோன்னா அதுக்கப்புறம் நம்ம கொதிச்சதுக்கப்புறம் போடும்போது அந்த மசாலா, அந்த உப்பு எல்லாமே உள்ளே இறங்கி ரொம்ப நல்லாயிருக்கும். ஸ்மெல் ஃபுல்லாக போகணும் கம்ப்ளீட்டாக. இந்த மாதிரி திக்காகி வரும். நம்ம தயிர் ஊற்றுனதுனால கொஞ்சம் திக்காகி வரும். ரொம்ப திக்காக இருக்குன்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி நல்லா கொதிக்க விடணும். இப்போ நான் என்ன பண்ணுறேன், இதை கொஞ்சம் மூடி போட்டு அந்த ராஸ்மெல் போகிற வரைக்கும் நம்ம வேக விடலாம். இப்போ பாருங்கள், நல்லா கொதிக்குது. இந்த மாதிரி மூடி போட்டு நம்ம வேக வச்சோம்னா இன்னும் கூட சீக்கிரமாக உங்களுக்கு கொதிச்சு வரும். இந்த மாதிரி நல்லா கொதிச்சு அந்த ரா ஸ்மெல் ஃபுல்லாக போகணும். வாசனையே ரொம்ப அருமையாக இருக்குங்க. இப்போ நிறைய பேர் ஒர்க்கிங் உமன்ஸ்லாம் இருப்பீங்க. காலையில் அவசர அவசரமாக வேலைக்கு கிளம்புறவங்கலாம் இது ரொம்ப சிம்பிளான ஒரு டிஷ்ஷுங்க. நமக்கு கொஞ்சம் பசியும் தாங்கும் இல்லைங்களா? முட்டை ஆட் பண்ணுறதுனால நமக்கு தேவையான எல்லாமே அதில் கிடச்சிரும், ப்ரோட்டீன் எல்லாமே. ஸோ காலையில் கிளம்புறவங்களுக்கு ரொம்ப ஈஸியாக அதை செஞ்சிடலாங்க. இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சு எண்ணெய் மேலே பிரிஞ்சு வந்திருக்கு இல்லைங்களா? இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம கீறி வச்சிருக்கிற முட்டையை இதில் ஆட் பண்ணிக்கலாம். முட்டையை ஆட் பண்ணிவிட்டு அது மேலே அப்படி குழம்பு லைட்டாக எடுத்து ஊற்றிட்டிங்கன்னா பெரட்டி விட்டுருங்க. இப்போ நல்லா கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வைங்க. முட்டைக்குள்ளே வந்து அந்த மசாலாஸ்லாம் நல்லா இறங்கிடும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து கொஞ்சமாக கசூரி மேத்தி, ரொம்ப வாசமாக இருக்குங்க. கொஞ்சமாக கசூரி மேத்தி. க்ரீம் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து சும்மா ஒரு 2 ஸ்பூன் க்ரீம் ஆட் பண்ணலாம். க்ரீம் இல்லாதவங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம பால் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு பால் எடுத்து அதில் ஆட் பண்ணிக்கலாம். இது ஒரு டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் டேஸ்ட் இருக்குங்க. வச்சு க்ரீம் ஊற்றுறவங்க க்ரீம் ஊற்றிக்கலாம். பால் ஆட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க பால் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு அப்படியே நம்ம கொதிக்க விடலாங்க. இப்போ பாருங்கள், அந்த கசூரி மேத்தி, நம்ம ஊற்றின அந்த பால், முட்டை எல்லாம் சேர்ந்து சூப்பராக வந்துருச்சு. இந்த கன்சிஸ்டன்சியில் இருந்ததுன்னா நம்ம சப்பாத்தி, பூரி, ரைஸுக்கும் ஊற்றிக்கலாம். ரொம்ப நல்லா இருக்குங்க. டேஸ்ட் பண்ணி பாருங்கள். செஞ்சுட்டு நீங்களே கமெண்ட்டில் சொல்லுவீங்க. ரொம்ப ருசியாக இருக்கும். நான் சொன்ன ஆப்ஷன் மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஃப்ரைடு ஆனியன்ஸோட கொஞ்சமாக ஒரு 4 முந்திரி பருப்பு, தயிர் ஆட் பண்ணி நல்லா அரைச்சிட்டு அதை கூட நீங்கள் ஊற்றிக்கலாம். டொமேட்டோவை வந்து வதக்க பிடிக்காதவங்க பியூரிவாக கூட ஊற்றிக்கலாம் நீங்கள். ரொம்ப நல்லாயிருக்கும். டிஃபன் ஐட்டங்களுக்கு இட்லி தோசைக்கு கூட இதை நீங்கள் தொட்டு சாப்பிட்லாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நான் சொன்ன மாதிரி நீங்கள் உங்கள் வீட்டில் முட்டையை வச்சு என்ன டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் கிரேவிஸ் நீங்கள் பண்ணுவீங்க, இல்லை டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் டிஷ்ஷஸ் நீங்கள் என்னென்ன பண்ணுவீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதை வந்து நான் வீடியோவாக போடுறேன் உங்களுக்கு. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன்.